அந்த படம் வரைஞ்சது யாரையா குறியீடாக வந்து பிற சமூகங்களுக்கு மத்தியில் போயிருக்கோம்? ஐயா இமானுவேல் சேகரனார் தான். எல்லாம் ரைட்டியா? சரி, ஐயா இமானுவேல் சேகரனாரை வந்து ஒரு மாட்டு தொழுவுலையோ இல்லை ஒரு ஆட்டு தொழுவுலையோ காமிச்சிருக்கேன். ஏயா குறிப்பாக வந்து அந்த பன்னி தொழுவில் வந்து காமிச்சாரு? அப்போ ஐயா இமானுவேல் சேகரனார் வந்து பன்னி தான் மேய்ச்சிட்டு இருந்தாருன்னு நீங்கள் சொல்ல வரீங்களா அந்த படத்தில் அப்படின்னு நான் கொடுக்கலாம்.
ஒரு
ஆம்ஸ்ட்ராங் இறந்தப்ப மட்டும் உடனே போய் அங்கே நின்னார் அண்ணன். தம்பி தீபக் பாண்டியனுக்காண்டி இத்தனை பேர் அந்த புளியங்குளத்துலேருந்து ஐம்பது பேர் வந்தோம் நீங்கள் சொன்னீங்கல்ல, ஏயா வந்து தம்பி தீபக் பாண்டியன் வந்து ஒரு குரல் கொடுக்கல? அப்போ தம்பி தீபக் பாண்டியனை வந்து அண்ணன் மாரி செல்வராஜ் ரவுடியா பார்க்குறாரா அப்படின்னு. எல்லா சமூகத்திற்குமே பெருமைக்குரிய வரலாறு இருக்குது, இழிவு நிலை வரலாறு இருக்குது. பிரிட்டிஷ்கார காலகட்டங்களில் எத்தனை சமூகங்கள் வந்து ஒடுக்கப்பட்டுச்சு, எத்தனை சமூகங்கள் வந்து பல என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு திரை என்பது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு படம் படமாக நம்ம பார்க்கலாம்.
மக்கள்கிட்ட இழிநிலை சமூகம்
அதே போல் திரைப்படத்தில் பார்க்க போகிறோன்ற பேர் அங்கே போய் சேப்பச்சை பொடி கொடியை பிடிச்சி ஆட்டுறது, சேப்பச்சை ரிப்பனை கட்டிக்கிறது, இதில் என்ன உங்களுக்கு இருக்குது? ஒவ்வொரு சமூகமும் வணிகமாக, அரசியலாக, கல்வியாக அந்த சமூகம் முன்னேறி போயிட்டுமே வந்து சூர்யாவுக்கு வந்து அங்கே வந்து சாதி ரீதியாக போர்டு வைக்கல.
எங்கே இருக்குது?
ஆனால் நீங்கள் இங்கே விக்ரமுக்கு, பிரசாத்துக்கு, என்ன அடுத்து மாரி செல்வராஜனுக்கு சமுதாய ரீதியாக போர்டு வைக்கிறீங்க. இது மட்டும்தான் உங்களோட புரட்சியாக இருக்குது. தங்கலான் படத்திற்கும் தங்கலான் படம் பார்க்க போன இளைஞர்கள் வந்து தீபக் பாண்டியனோட கொடியை பிடிச்ச ஆட்டுறதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது?
இன்னைக்கு
திரையுலகில் போய் சியான் விக்ரமுக்கு இத்தனை பேர் வந்து சேப்பச்ச கொடியை கொண்டு போய் நீங்கள் ஆடுறீங்களே, அந்த கொடியை உருவாக்கின தேக்கம்பட்டி பாலசுந்தரராஜ் ஐயாவோட பிறந்த நாளோ நினைவு நாளோ எத்தனை பேர் அவரோட நினைவிடத்துல போய் அந்த கொடியை ஆட்டியிருக்கீங்க? இல்லை. அப்போ உங்களோட சமூக உணர்வெல்லாம் எதுலன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டம் போடுறதுல மட்டும்தான் உங்கள் சமூக உணர்வு இருக்குது. இந்த அடுத்த செப்டம்பர் பதினொன்று வரப்போகுது. வரக்கூடிய இளைஞர்கள் அதாவது தண்ணியை போட்டு விட்டு ஆட்டம் பாட்டம் பண்ண கையில தூக்கி விட்டு ஆடுறதுன்னு இந்த பட்டியலுக்குள்ள இவ்வளோ ஃபண்டு வரும்போது எப்படி இந்த தேவேந்திர குல வேளாண் சமூகத்தை வந்து பட்டியலை விட்டு வெளியே போகணுன்ற அந்த திராவிடம் வந்து விரும்பும்?
ஃபண்ட்ல டவுசர்
அதற்கு இந்த சமூகம் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை எந்த அளவுக்கு வீரியமாக பேசிச்சோ அதை அப்படியே பின்னோக்கி இழுக்கும் விதமாக தொடர்ந்து மாரி செல்வராஜன் திரைக்காவியங்கள் அப்படியே இழுத்துருச்சு பின்னாடி. படம் ப பட்டியல் வெளியேற்றம் பேசின வரலாறு பேசின அன்னைக்கு எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, மாரி செல்வராஜுக்கு சமூக அடையாளத்தை நீங்கள் காட்ட வேணாம், உங்கள் சமூக உணர்வு உங்களோட்டயே வச்சுக்கோங்க.
ஆதரவு
ஏன்னா நீங்கள் என்னைக்கு திராவிடத்துக்குள்ளே இருக்கிற வரைக்கும் இந்த சமூகத்தை பெருமைப்படுத்த போகிறது கிடையாது. இந்த சமூகத்தை மீண்டும் பின்னோக்கி திராவிடம் என்ன இந்த சமூகத்தை வந்து இழிநிலைப்படுத்துச்சோ அதே தோனி அவர்கள் வந்து சாயம்னு ஒரு திரைப்படம் எடுத்தார்.
அந்த நீங்களும் மட்டும்
ஏன் இந்த சமூகம் எதிர்த்துச்சு, சாயம் வெளுத்து போச்சுன்னு எதுக்கு சொல்லணும்? அவர் படத்தையும் தூக்கி வச்சு கொண்டாடிக்க வேண்டியதுன்னா எதுக்காண்டி ஏற்றிங்க? பின்னாடி பசுவதன்யம் போட காமிச்சுக்கிட்டு முன்னாடி உட்காந்துருக்க ஒரு வார்த்தை பேசுகிறான். அப்பா இந்த சமூகத்தை அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருக்குன்றனால தானே நீங்கள் வந்து எதிர்த்தீங்க அண்ணன் நந்தோனி என்னென்ன. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, இரண்டு தினங்களுக்கு முன்பு பாண்டிய நாடு வலையொலி நடத்தக்கூடிய சக்திவேல் பாண்டியன் வந்து அண்ணன் மாரி செல்வராஜ் அவர்களுக்கு வந்து இது இறுதி எச்சரிக்கை, இனிமேல் இந்த சமூக குறியீடோட்டை வந்து நீ படத்தை வந்து காட்டாத, உன்னால் இந்த சமூகம் வந்து நீ படம் எடுக்கிறனால மட்டும் இந்த சமூகம் வந்து முன்னேறி இருப்பாது அப்படின்னு வந்து ஒரு காணொலி வந்து பதிவிட்டிருந்தாப்புல. அதில் வரலாறு சம்பந்தமான நிகழ்வுகளும் நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தாப்புல. அதுவும் பாண்டியராசா கோயிலை பற்றியும் வந்து பேசியிருந்தாப்புல. அது எல்லாருமே பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த காணொலியை பார்த்த சகோதரர் வந்து புளியங்குடியிலேருந்து ஒரு சகோதரர் வந்து நம்ம தொடர்பு கொண்டார். அவர் வந்து ஒரு துறையில் வந்து வேலை செய்கிறாரு. நம்ம சொல்ல நம்ம விரும்பலை, பேரை சொல்லி நம்ம வந்து விரும்பலைன்னு வைங்களேன். அவரை தொடர்பு கொண்டு, அண்ணே உங்களோட காணொலி வந்து நாங்கள் வந்து தொடர்ந்து பார்ப்போம். அதாவது பழைய மூவேந்தர் மீடியாவாக இருக்கட்டும், இப்போ நீங்கள் தொடர்ந்து இருக்கக்கூடிய பாண்டியர் டிவியாக இருக்கட்டும், இல்லை இப்போ புதிதாக இருக்கக்கூடிய மூவேந்தர் மீடியா இரண்டாக இருக்கட்டும், தொடர்ந்து நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறோம். உங்களுக்குன்னு வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய இங்கே ஒரு கூட்டம் இருக்குண்ணே, உங்கள் மேலே மதிப்பு மரியாதை வச்சிருக்கக்கூடிய மக்கள் வந்து இங்கே நிறையா பேர் வந்து புளியங்குடியில் வந்து இருக்காங்க. ஆனால் நீங்கள் பேசின அந்த காணொலி வந்து நீங்கள் ரெண்டு பேரும் பேசின காணொலி வந்து இங்கே உள்ள மக்களை வந்து மனசை வந்து பாதிச்சிருச்சனே அப்படின்னு வந்து அந்த சகோதரர் வந்து சொன்னார். அதற்கு நான் சில விஷயங்கள் வந்து சகோதரர்கிட்ட வந்து கருத்து பரிமாற்றம் வந்து செஞ்சோம். கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு மேலே சகோதரர்கிட்ட வந்து நான் பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த கேள்வி அந்த புளியங்குடியை சார்ந்த மக்களுக்கு நிறையா பேருக்கு வந்து இருக்கலாம். ஸோ நாங்கள் எதற்காண்டி அந்த காணொலி வந்து பதிவிட்டோம் அப்படின்றத வந்து அந்த சகோதரர்கிட்ட நான் சொன்ன விஷயத்த நான் உங்கள் வாயிலாக வந்து நான் வந்து இந்த காணொலி வந்து நான் பதிவு செய்கிறேன். அதில் நிறைகுறை என்னவோ வந்து உங்களோட கருத்தை வந்து நீங்கள் வந்து பதிவு செய்யலாம். ஏன்னா தொடர்ந்து நம்மளோட சேனல்லேயே வந்து நம்ம நம்பரும் போட்டுட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தொடர்பு கொண்டு எடுக்கலை அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப்பில் வந்து உடனே வந்து உங்களோட கருத்தை வந்து நீங்கள் தெரிவிக்கலாம். அதாவது அந்த சகோதரர்கிட்ட நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, அதாவது இன்றைக்கு எடுக்கக்கூடிய அண்ணன் மாரி செல்வராஜ் எடுக்கக்கூடிய படங்கள்லாம் சமுதாய குறியீடை காமிச்சிட்டு நம்ம வந்து ஒடுக்கப்பட்ட மக்களாகவும் தாழ்த்தப்பட்ட மக்களாகவும் காட்டுறது வந்து நீங்கள் வந்து ஏற்றுக்கிறீங்களாயா? நம்ம பட்டியல் வெளியேற்றத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். அப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த திராவிட முன்னேற்ற கழகம் நம்மளை நேரடியாக எதிர்க்க மாட்டாமல் நம் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு துறையை எடுத்து நம்மளை மீண்டும் வந்து உளவியல் ரீதியாக, அதாவது திரைத்துறையில் வந்து நம்மளை உளவியல் ரீதியாக வந்து ஒடுக்கப்பட்டனாவும் தாழ்த்தப்பட்டனாவும் இவங்க இன்னும் இப்படி தான் இருக்காங்க அப்படின்னு வந்து காட்டணும்னு நினைக்குது இந்த திராவிடம். அதற்கு வந்து அண்ணன் மாரி செல்வராஜ் வந்து துணை போகிறது வந்து சரியாயா அப்படின்னு கேட்டேன். இல்லைண்ணே, அது வந்து அவரோட வளர்ச்சி தானே அப்படின்னு. அவரோட வளர்ச்சி இருக்கட்டும் ஏன், அதாவது திராவிடத்தை பொறுத்தளவு என்றைக்குமே டேரெக்டாக வந்து நம்மளை எதிர்க்காது. நம்ம சமூக ஆளைத்தான் வந்து நமக்கு எதிராக திருப்பிடுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா உங்களுக்கு நான் உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அண்ணன் மாரி செல்வராஜை வந்து இயக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த திராவிடம் தான். உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு கேட்டேன். இல்லைனே அவங்க அதோட கூட்டணியில் இருக்காங்க இருக்காங்க இல்லையா, அவங்கள ஒரு டீம் சேர்ந்து தான் இயக்குது. அதாவது பாரஞ்சித்தாக இருக்கட்டும், அண்ணன் திருமாவளவனாக இருக்கட்டும், இல்லை இந்த திராவிட கூட்டங்களாக இருக்கட்டும், இவங்க தான் வந்து இயக்குறாங்க. அதற்கு அண்ணன் மாரி செல்வராஜ் போகிறார். அதாவது திரையுலகில் இன்னும் வந்து அவர் வந்து பல படங்கள் எடுத்து, அதாவது சமுதாய குறியீடு இல்லாமல் அவர் பல படங்கள் எடுத்து அவர் வந்து வளரட்டும், நாங்கள் வாழ்த்துக்கள் தான். இன்றைக்கி சினிமா துறையில் தவிர்க்க முடியாத ஒரு இயக்குனராக இருக்கிறாரு. இன்னும் மேலும் மேலும் வளர்றதுக்கு வந்து எங்களோட வாழ்த்துக்கள் தான். ஆனால் ஒரு சில இடங்களை சமுதாய குறியீடாக காட்டுறதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த சமூகத்தை வந்து இழிவுபடுத்தக்கூடிய ஒரு செயலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒரு சில விஷயங்கள் கேட்டேன். அதாவது பரியேறும் பெருமாளில் வந்து உடம்புல வந்து சிறுநீர் கழிக்கிற மாதிரி சீன் எடுத்தாரையா, இது சரியா தவறா அப்படின்னு கேட்டேன். இல்லைண்ணே, அது வந்து அவருக்கு பட்ட வலி வேதனை தானே எடுத்திருக்காரு, அது ரைட்டியா, அவர் கடந்து வந்த பாதையில் எடுத்திருக்காரு, அவர் தனிப்பட்ட விஷயம்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த காலகட்டங்களுக்கு தேவையா அப்படின்னு கேட்டார். இல்லைண்ணே, இப்போ ரீசெண்டாக கூட திருநெல்வேலியில் நடக்கலையா அப்படின்னு கேட்டார். திருநெல்வேலியில் அது நடந்துச்சா நடக்கலையாங்கிறது தெரில. ஆனால் அங்கே போன கூட்டங்கள், அதாவது திராவிட கூட்டங்கள் போய் இந்த மாதிரி விஷயத்தை வந்து சொல்லு, இந்த மாதிரி விஷயத்தை சொன்னேன்னா அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் வந்து வளமாக நிற்கும்னு கூட அவங்க வந்து சொல்லியிருக்க கூட வாய்ப்பு இருக்கையா. அது உண்மைத்தன்மை இல்லாமல் நம்ம சொல்லக்கூடாது. அதே போல் எத்தனை ஊர்லேயே இதே மாதிரி வந்து மாற்று நம்ம மாற்று சமூகத்தை சார்ந்த வந்து நம்ம மக்கள் மீது வந்து இப்படி பண்ணுறாங்க. ஆனால் இன்னைக்கு அண்ணன் சினிமா துறையில் வந்து இப்படியெல்லாம் இந்த சமூகத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது ஒட்டுமொத்த சமூகத்துக்கு இருக்கிற மாதிரி, அதாவது தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை மட்டும் நீங்கள் காட்டல, பட்டியலினத்தில் இருக்கக்கூடிய எல்லா சமூகத்துக்கு மாதிரி இருக்கிற மாதிரி காட்டுறாரே, இது சரியா தவறான்னு கேட்டேன். உண்மையிலேயே அது தவறு தானே அப்படின்னா சரி, அந்த படத்தை நம்ம விட்டுறோம். ஏன் அதில் நம்ம சமுதாய குறியீடை வந்து காமிச்சிருப்பாப்புல, உங்களுக்கே தெரியும். அந்த பனியன்லேருந்து எல்லாம் இது பண்ணியிருப்பார், உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அதை விட்டுருவோம். ரெண்டாவது கர்ணன் படம் எடுத்தார். கர்ணன் படத்தில் இன்னைக்கு நம்ம இந்திய சுதந்திர போராட்ட தியாகியை சொல்லக்கூடிய ஐயா இமானுவேல் சேகரனார், அதாவது யமராஜா கேரக்டரில் வந்து அவரை தான் காட்டுறாரு. உண்மையாக பொய்யா நேட்டேன். ஆமானே அப்படின்னாப்புல. அப்போ அவரோட பேக்ரவுண்டில் அந்த இராணுவ உடையை காட்டுறாரு, அந்த மக்களுக்கான ஒரு வழிகாட்டியாக இருக்கிறாரு. நான் தான் வந்து இது இந்த மாதிரியான வந்து ஒரு அரசு வேலைக்கு போக முடியல, வைக்க முடியல, சமூகத்துக்காண்டி இப்படி வந்துட்டேன், நீயாவது வந்து போ அப்படின்ற மாதிரி தனுஷுக்கு வந்து அறிவுரை சொல்கிறாரு. எல்லாம் ஓகே. யமராஜா கெட்டப்பில் யார் யார் காட்டினாருன்னு கேட்டேன். ஐயா இமானுவேல் சேகரனார். இமானுவேல் சேகரனார் எப்படி நம்ம மக்களுக்காண்டி போராடினாரோ அதே போல் அந்த ஊருக்காண்டி அவரை காமிச்சிருக்காரு. எல்லாம் ரைட்டியா. அந்த படம் வரைஞ்சது யாரையா குறியீடாக வந்து பிற சமூகங்களுக்கு மத்தியில் போயிருக்கோம்? ஐயா இமானுவேல் சேகரனார் தான். எல்லாம் ரைட்டியா. சரி, ஐயா இமானுவேல் சேகரனாரை வந்து ஒரு மாட்டு தொழுவுலையோ இல்லை ஒரு ஆட்டு தொழுவுலையோ காமிச்சிருக்கேன். ஏயா குறிப்பாக வந்து அந்த பன்னி தொழுவில் வந்து காமிச்சாரு? அப்போ ஐயா இமானுவேல் சேகரனார் வந்து பன்னி தான் மேய்ச்சிட்டு இருந்தாருன்னு நீங்கள் சொல்ல வரீங்களா அந்த படத்தில் அப்படின்னு நான் கேட்டேன். நீங்கள் என்ன அப்படி பார்க்குறீங்க? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சமூகம் மட்டும் கொண்டாடாமல் அந்த பட்டியலில் இருக்கிற எல்லா சமூகம் கொண்டாடணுன்றாலும் அந்த ஒரு குறியீடை வச்சார் அப்படி நீங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு படம் எடுக்கும்போது இந்த சமூகங்களை வந்து ஒட்டுமொத்த பேரே, அதாவது நீங்கள் ஒட்டுமொத்த சமூகம், அப்போ நீங்கள் அந்த சமூகமாக இருந்தாலும் அந்த சமூகம் பண்ணி வளர்க்குறதா இருக்கட்டும், இல்லை சாக்கடை அள்ளுறதா இருக்கட்டும், அல்லாமல் கூட இருக்கட்டும், நீங்கள் ஏன் மறுபடியும் மறுபடியும் அவங்கள வந்து பொது மத்தியில் காட்டுறீங்க? அந்த சமூகத்தை பற்றியோட வாழ்வியல அவங்க இந்த தொழில் தான் செய்கிறாங்க அப்படின்னு தெரியாமல் கூட நிறைய பேர் இருக்கலாம்ல. நீங்கள் ஏன் அதை வந்து காட்டணும் திரையுலகில்? இன்றைக்கி மக்கள்கிட்ட நீங்கள் உங்களுக்கே தெரியும். இப்போ எங்களை போன்ற ஆட்கள்லாம் வந்து ஒவ்வொரு மக்கள் பாதிக்கப்படும் போதும் அந்த களத்தில் போய் நிற்கிறோம், அந்த வீடியோலாம் நாங்கள் போடுறோம். மிஞ்சி போனால் ஒரு ஐயாயிரம் பேரோ பத்தாயிரம் பேரோ இருபதாயிரம் பேரோ முப்பதாயிரம் பேரோ ஐம்பதாயிரம் பேர், மேக்ஸிமம் ஐம்பதாயிரம் பேரை தாண்டதில்லை. ஆனால் சினிமாங்கிற ஒரு விஷயம் எத்தனை கோடி பேர் மக்கள்கிட்ட போய் சேரும் உங்களுக்கு தெரியாதையா அப்படின்னு கேட்டேன். ஆமாண்ணே உண்மைதான். அப்போ அந்த இதில் இந்த விஷயத்தை பண்ணார். சரி, குடும்பம் வந்து தலையில் இருக்கக்கூடிய தலப்பா வகுக்க மாட்டேன்னு சொன்னார். வரையக்கூடிய ஒரு விஷயந்தான், மாற்று கருத்து இல்லை.
மீனை வெட்டுற வழக்கம் நமக்கு எங்கேயாவது வாழ்வியல் ரீதியாக படம் நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களான்னு? இல்லைண்ணே, மீனை வந்து நம்ம அறுத்து தான் தின்றுருக்கோம். அதுக்கு விழா நம்ம எடுத்ததில்லை. நாற்று நடவு விழா எடுத்து விழா எடுத்திருக்கோம், கருதறுப்பு விழா நடத்தியிருக்கோம், பொன்னேர் புட்டு விழா நடத்தியிருக்கோம். சரிங்களா? இந்த மாதிரி விழா தான் நம்ம நடத்திருக்கோமே தவிர்த்து என்னைக்காவது மீனை வெட்டி இன்றைக்கி நம்ம பாண்டியர்னு நம்ம சொல்கிறோம். ஆ இன்றைக்கி வந்து நம்ம தான் பாண்டியர், இன்றைக்கி பாண்டியர் நம்ம சொல்லிக்கிற நம்ம இந்த மாதிரி மீனை வெட்டுற அந்த சீனை வைக்கும்போது பிற சமூகங்கள் வந்து நீங்கள் பாண்டியன்னு சொல்லிக்கிட்டீங்க, என்னடா மீனை வெட்டி விழா எடுத்தீங்கன்னு மற்ற சமூகம் கேட்குறாங்க. இப்போ நாங்கள் இதுக்கு என்னையா பதில் சொல்கிறது, நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு. இல்லைண்ணே அந்த சீன் வச்சு தவறு தான் அப்படின்றத சகோதரர் ஒத்துக்கிறாரு. அப்போ ஒரு படம் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த உளவியல் ரீதியாக ஒட்டுமொத்த சமூகமாக காட்டக்கூடாதியா? அதுதான் எங்களுக்கு சிக்கல். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் வந்து இப்போ நாங்கள் நிறைய விஷயங்களில் நிற்கிறோம், எங்களோட வழி வந்து சரியாக தவறா? இல்லைண்ணே உங்கள் காணொலியில் நாங்கள் பார்த்துருக்கோம், நீங்கள் வந்து நம்ம மக்கள் எந்த இடம்லாம் பாதிக்கப்படுறாங்களோ அந்த இடத்துல நீங்கள் போய் நிற்கிறீங்க, தொடர்ந்து உங்களோட இது பார்த்துருக்கோம். கடைசியாக நான் தீபக் பாண்டியன் இது கூட நாங்கள் வந்து உங்களை பார்த்தோம் அப்படின்ற மாதிரி அந்த சகோதரர் வந்து சொன்னாப்புல. அப்போ நான் ஒ அவர் வந்து என்னன்னா, நான் அந்த வழியெல்லாம் சுமந்து நான் வந்து நான் வந்து இந்த படம் எடுக்கிறேன், அதாவது தென் மாவட்டத்துலேருந்து வந்து நான் வந்து <clears throat> வட மாவட்டத்துக்கு வந்து நான் அந்த படத்தை எடுத்துக்கிட்டு இருக்கேன், திருநெல்வேலியிலேருந்து சென்னையில் வந்து இந்த படத்தை வந்து நம்ம அந்த வழியை கடத்துறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த வழியை கடத்துனால, அதாவது சினிமா துறையில் நாங்கள் மீண்டும் வந்து நாங்கள் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கிறோம், எங்களுக்கு இழிநிலை கிடக்குது கிடக்குன்னா உளவியல் ரீதியாக இன்னும் இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைகள் வந்து இந்த சமூகத்தை ஒடுக்குமா, இல்லை இதை ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு மறுபடியும் அந்த ஒடுக்குமுறை தொடருமா நிப்பாட்டப்படுமாயான்னு கேட்டேன். இருக்க வாய்ப்பு இருக்குன்னு. அப்போ மறுபடியும் மறுபடியும் மறந்தவங்க மனசில் அதை விதைச்சுறது யார்? இந்த திரைப்படம் தான். அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு பெரும்பான்மை தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த மாட்டு சமூக இளைஞர்களுக்கும் நீ மறுபடியும் இந்த விஷயத்தை பண்ணுன்னு அவர் கடத்துறாரா இல்லையா அப்படின்னு கேட்டேன். எதுவுமே அவரால் பேச முடியல. அப்போ இவ்வளோ விஷயங்கள் வந்து நடக்குது. அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, எல்லா சமூகத்திற்குமே பெருமைக்குரிய வரலாறு இருக்குது, இழிவு நிலை வரலாறு இருக்குது. பிரிட்டிஷ்கார காலகட்டங்களில் எத்தனை சமூகங்கள் வந்து ஒடுக்கப்பட்டுச்சு, எத்தனை சமூகங்கள் வந்து பல இழிநிலை சுமக்கப்பட்டுச்சு, ஒவ்வொரு சமூகமும் தன்னோட உரிமைக்காண்டி எவ்வளோ போராட்டங்கள்லாம் பண்ணியிருக்காது தெரியுமா? இதெல்லாமே அந்த சமூகம் வந்து படம் எடுத்துகிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டேன். அவங்க அவங்களோட வாழ்வியெல்லாம் மறந்து விட்டு அவங்கள பெருமைக்குரிய வரலாறாகத்தான் படத்தை காட்டுறாங்களே தவிர்த்து எந்த இடத்தையும் அந்த சமூகத்தை வந்து இழிநிலையாக காட்டலை. சரி, இவ்வளோ தூரம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அண்ணன் மாரி செல்வராஜனை வந்து சப்போர்ட் பண்ணுற அவர் தொடர்ந்து தென் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் ஏயா இது வரைக்கும் வந்து அவர் ஒரு குரல் கூட கொடுக்கல? நம்ம சமூகம் தானே அவர். அவர் வந்து முதல்வரோட நெருக்கமாக இருக்கலாம், இல்லை உதயநிதியோட நெருக்கமாக இருக்கலாம், ஏன் பாரஞ்சித்தோட நெருக்கமாக இருக்கலாம், தோல் திருமாவளவனோட நெருக்கமாக இருக்கலாம். ஏன் இந்த சமூகத்திற்கான ஒரு குரல் கொடுக்கலாம்? ஆம்ஸ்ட்ராங் இறந்தப்ப மட்டும் உடனே போய் அங்கே நின்னார் அண்ணன். தம்பி தீபக் பாண்டியனுக்காண்டி இத்தனை பேர் அந்த புளியங்குளத்துலேருந்து ஐம்பது பேர் வந்தோம் நீங்கள் சொன்னீங்கல்ல, ஏயா வந்து தம்பி தீபக் பாண்டியன் வந்து ஒரு குரல் கொடுக்கல? அப்போ தம்பி தீபக் பாண்டியனை வந்து அண்ணன் மாரி செல்வராஜ் ரவுடியாக பார்க்குறாரா அப்படின்னு கேட்டேன்.
ராம் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் பின்னாடி அவர் ஒரு வழக்கறிஞராக இருந்தால் அவர் மேலேயும் பல குற்ற வழக்கில் சு சுமத்தப்படுது. அப்போ அவர் அந்த அவர் எப்படி நீங்கள் பற்றி அந்த மாதிரி தானே இவரை பார்த்துருக்கணும் தம்பி தீபக்கை. அப்போ உங்கள் ஊருக்காரு தானேயா, அதை கடந்து போயிட்டார். ஆனால் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் இறங்கிறப்ப அங்கே மட்டும் போய் நின்னார். இது என்னையா நியாயம், நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்னு கேட்டேன். அவரால் இது சில விஷயங்கள் கருத்து சொல்ல முடியலை. அப்போ நான் நம்ம மக்கள்கிட்ட என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு திரை என்பது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு படம் படமாக நம்ம பார்க்கலாம். அதே போல் திரைப்படத்தில் பார்க்க போகிறோன்ற பேர் அங்கே போய் சேப்பச்சை பொடி கொடியை பிடிச்சி ஆட்டுறது, சேப்பச்சை ரிப்பனை கட்டிக்கிறது, இதில் என்ன உங்களுக்கு இருக்குது? ஒவ்வொரு சமூகமும் வணிகமாக, அரசியலாக, கல்வியாக அந்த சமூகம் முன்னேறி போயிட்டு இருக்குது. இன்றைக்கி சூர்யா வந்து திரையுலகில் வந்து தவிர்க்க முடியாத ஒரு நடிகர், சரிங்களா? இன்றைக்கி சியான் விக்ரம் எப்படியோ அந்த மாதிரி அவர் இருக்கிறாப்புல. நடிப்பில் ரெண்டு பேரும் போட்டிக்கு போட்டியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். ஆனால் அவர் ஒரு கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர். நடிகர் சூர்யாவோ அவங்க தம்பி கார்த்திக் இருக்காப்புல இல்லை அவரோ, ஆனால் அந்த கவுண்டர் சமூகம் அவர் வந்து தூக்கி அவரை நடிகன் நடிகனாக தான் அந்த சமூகம் பார்க்குது. எங்கேயுமே வந்து சூர்யாவுக்கு வந்து அங்கே வந்து சாதி ரீதியாக போர்டு வைக்கல. ஆனால் நீங்கள் இங்கே விக்ரமுக்கு, பிரசாத்துக்கு, என்ன அடுத்து மாரி செல்வராஜனுக்கு சமுதாய ரீதியாக போர்டு வைக்கிறீங்க. இது மட்டும்தான் உங்களோட புரட்சியாக இருக்குது. தங்கலான் படத்திற்கும் தங்கலான் படம் பார்க்க போன இளைஞர்கள் வந்து தீபக் பாண்டியனோட கொடியை பிடிச்ச ஆட்டுறதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? தங்கலான் என்ற ஒரு திரைப்படம் பறையர் சமூகத்தோட ஒரு உட்பிரிவாக அவங்களோட அந்த வாழ்வியலாக சொல்லப்பட்ட ஒரு கதை. விக்ரம் எந்த இடத்துல நான் அந்த சமூகத்தை சார்ந்தவன் தான் அப்படின்னு அவர் எங்கேயுமே அடையாளப்படுத்திக்கிறல. அப்போ சமூகத்துக்காண்டி போராடின எத்தனையோ கள போராளிகள் இருக்காங்க, அவங்கள நீங்கள் தூக்கி வச்சு கொண்டாடலை. இன்னைக்கு திரையுலகில் போய் சியான் விக்ரமுக்கு இத்தனை பேர் வந்து சேப்பச்ச கொடியை கொண்டு போய் நீங்கள் ஆடுறீங்களே, அந்த கொடியை உருவாக்கின தேக்கம்பட்டி பாலசுந்தரராஜ் ஐயாவோட பிறந்த நாளோ நினைவு நாளோ எத்தனை பேர் அவரோட நினைவிடத்தில் போய் அந்த கொடியை ஆட்டியிருக்கீங்க? இல்லை. அப்போ உங்களோட சமூக உணர்வெல்லாம் எதுலன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டம் பொருளில் மட்டும்தான் உங்கள் சமூக உணர்வு இருக்குது. இந்த அடுத்த செப்டம்பர் பதினொன்று வரப்போகுது. வரக்கூடிய இளைஞர்கள் அதாவது தண்ணியை போட்டு விட்டு ஆட்டம் பாட்டம் என்ன, கையில தூக்கி விட்டு ஆடுறது என்ன, டவுசர் தர்றது என்ன, ஜட்டி தர்றது என்ன, ஆட்டமாக தான் இருக்கும். அந்த ஒரு நாள் முடிஞ்சுன்னா அப்புறம் அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இதுதான் உங்களோட புரட்சியா அப்படின்றத எங்களோட கேள்வி. அதாவது என் சமூகத்தில் ஒருத்தன் வளர்ந்து வர வாழ்த்துக்களை, அதுக்காண்டி என் சமூகம் வந்து நீ என்னை இழிவுபடுத்தி என்னை அசிங்கப்படுத்தி தான் நீ அதில் ஏறி மிதிச்சு வருவேன்னா நான் எப்படி ஏற்றுக்க முடியும்? அப்போ இப்படி நீங்கள் பார்க்குற நீங்கள் அண்ணன் அந்தோணி அவர்கள் வந்து சாயம்ன்ற ஒரு திரைப்படம் எடுத்தார். ஏன் இந்த சமூகம் எதிர்த்துச்சு, சாயம் வெளுத்து போச்சுன்னு எதுக்கு சொல்லணும்? அவர் படத்தையும் தூக்கி வச்சு கொண்டாடிக்க வேண்டியதுன்னா எதுக்காண்டி ஏற்றிங்க? பின்னாடி பசுவதன்னம் போட காமிச்சுக்கிட்டு முன்னாடி உட்காந்துருக்க ஒரு வார்த்தை பேசுகிறான், அப்பா இந்த சமூகத்தை அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருக்குன்றனால தானே நீங்கள் வந்து எதிர்த்தீங்க. அண்ணன் அந்தோணி என்னென்ன அவர் வந்து கல்வியில் முன்னேறினா அதில் அதில் ஒரு சில சீன் வச்சிருந்தா தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது. அதை நான் அந்த அதெல்லாம் வந்து நியாயப்படுத்த நம்ம விரும்பலை. அவர் செஞ்ச தவறுங்கிறதை நம்ம உணர்த்தி வச்சோம். இருந்தாலும் நீங்கள் அந்த படத்தில் இந்த சீனெல்லாம் கட் பண்ணியிருக்கணுமே அப்படின்னு நம்ம வந்து நம்ம கேட்கத்தான் செஞ்சோம். என்ன ஆனால் அந்த படத்துக்கு நம்ம தான் ஆதரவு தெரிவிச்சது, நம்ம சேனலில் தான் போட்டோ வச்சோம். அந்த படத்தை போய் ப்ரிவ்யூ பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் நிறைய விஷயங்களை அண்ணனை எடுங்கன்னு சொல்லி தான் அந்த விஷயம் எடுத்திருந்தா அந்த சாயம் படத்துக்கு கொஞ்சம் எதிர்ப்புகள் இருந்திருக்க வாய்ப்பு இருந்திருக்காது. ஆனால் அது அவரோட நேரங்கள் இல்லையா, அது சில விஷயங்கள் அப்படியே படங்கள் வரக்கூடிய சூழல் இருக்குது. அப்போ அவர் நம்ம சாதிக்காரன் தானே, அவர் வந்து சமூகத்தை பற்றி இழிவாக சொல்லியிருக்காரு, இல்லை இழிவாக காட்டியிருக்காருன்னு வாழ்ந்துட்டு போறான்னு நீ அவரை தூக்கி கொண்டாடிட்டு இருக்கணும்ல அந்தோணி என்னன்னா ஏன் அவர் அது நீங்கள் இன்றைக்கி அதுக்கப்புறம் அவர் தன்னோட சாதியை நான் தேவேந்திரன் தான் சொல்லி வந்தார். இன்னைக்கு அவர் வந்து ஓரம் கட்டப்பட்டுட்டு இருக்கிறார். ஆ என்ன இதே மாதிரி செல்வராஜன் நான் ஒடுக்கப்பட்டவன், தாழ்த்தப்பட்டவன், பிதுக்கப்பட்டவன் அப்படின்னு சொன்னோன்னா இன்றைக்கி அதை ஒரு கூட்டம் எடுத்துக்கிட்டு, அதாவது திராவிடத்தை பொறுத்தளவு என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தான், நேரடியாக நம்ம கண்ணை குத்த மாட்டான். நம்ம ஆளுங்க வரல எடுத்து நம்ம கண்ணை குத்த வைப்பான், நம்ம ஆளுல நமக்கு எதிராகவே திருந்த வைப்பான். இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இத்தனை பேர் நம்ம ஆளுங்க வந்து கொடி பிடிச்சி கொண்டு அங்கே வந்து இது பண்ணுறாங்கல்ல, தென் மாவட்டத்தில் நடந்த படுகொலை சம்மந்தமாக முதல்வரை சந்திச்சோ ஏதாவது ஒரு தென் மாவட்டத்தில் எங்கள் மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு யாராவது சொன்னாங்களா? கிடையாது. ஏன்னா இன்றைக்கி யாரோட ஆட்சி நடந்துட்டு இருக்குது. இப்போ இதே எடப்பாடி ஆட்சி இருந்தால் எடப்பாடி கட்சிக்கு யாரெல்லாம் ஆதரிக்கிறோ அவங்கள தான் நம்ம கேள்வி கேட்டிருப்போம். அப்போ தொடர்ந்து இந்த ஆட்சி வந்ததுலேருந்து எத்தனை படுகொலைகள், யாரை ஆதரிக்க போகிறீங்க? இந்த சமூகத்தோட பண்பாடு கலாச்சாரம்னு ஒன்று இருக்குது. இந்த வாழ்வியெல்லாம் வீழ்த்தி உளவியல் ரீதியாக நீங்கள் வந்து ஒடுக்கப்பட்டவன் தான், நீ கோயிலுக்குள்ளே போக முடியாது, சாமியை வந்து மறந்துரு, உனக்கு சாமிக்கு தொடர்பே இல்லைன்னு சொன்ன இந்த திராவிடத்தை எதிர்த்து அண்ணன் மாரி செல்வராஜ் ஒரு திரைப்படம் எடுக்க முடியுமா? ஆ கடைசியில் மாமன்னன் படம் எடுத்தீங்க. மாமன்னன் படத்தை அந்த அருந்ததி மக்களை வந்து அப்படி ஒரு எம்எல்ஏ ஆகி பார்த்தது வந்து அதிமுக ஃபீல்டில் தான். ஆனால் இன்னைக்கு திரைத்துறையில் அவங்களுக்காண்டி ஒரு படம் எடுத்து அவங்க திமுக செஞ்ச மாதிரி நீங்கள் வந்து ஒரு கட்டமைப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க. அப்போ திராவிடத்துக்கு நீங்கள் என்ன அவ்வளோ தூரம் வந்து சப்போர்ட் பண்ண வேண்டியிருக்கு? இந்த சமூகத்தை தொடர்ந்து உளவியல் ரீதியாக இந்த சமூகம் இன்னும் பின்தங்கியே போகணும். இந்த மக்களை வச்சே, அதாவது இன்ன வரைக்கும் திராவிடம் ஏன் இந்த சமூகத்தை வந்து இன்னைக்கு பட்டியலில் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்களோ இல்லை பறையர் சமூகமோ அருந்ததி சமூகமோ மேலே வரணுன்றதை ஒருபோதும் திராவிடம் வந்து விரும்பாது. ஏன்னா இதுக்குள்ளேயே இந்த பட்டியலுக்குள்ளே இந்த சமூகம் இருந்தால் தான் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஃபண்டெல்லாம் இவங்க வந்து சம்பாதிக்க முடியும். ஏன் வெளிநாட்டிலேருந்து ஃபண்டு வருது, அதை வந்து நான் திருமாவளவனுக்கு வாங்கி கொடுத்தேன்னு ஒரு காணொலியில் அண்ணன் வடிவேல் ராவணன் அவர்களே சொல்லியிருப்பார். பாட்டாளி மக்கள் கட்சியோட பொதுச் செயலாளர் அண்ணன் வடிவேல் ராவணனோட சொல்லியிருப்பார் ஒரு காணொலியில். அந்த காணொலி தேடிட்டு இருந்தேன், கிடைக்கல. என்ன அப்போ இப்படி இந்த ஃபண்ட் இந்த பட்டியலுக்குள்ளே இவ்வளோ ஃபண்டு வரும்போது எப்படி இந்த தேவேந்திர குல வேளாண் சமூகத்தை வந்து பட்டியலை விட்டு வெளியே போகணுன்ற அந்த திராவிடம் வந்து விரும்பும்? அதற்கு இந்த சமூகம் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை எந்த அளவுக்கு வீரியமாக பேசிச்சோ அதை அப்படியே பின்னோக்கி இழுக்கும் விதமாக தொடர்ந்து மாரி செல்வராஜன் திரைக்காவியங்கள் அப்படியே இழுத்துருச்சு பின்னாடி. படம் ப பட்டியல் வெளியேற்றம் பேசின வரலாறு பேசின அன்னைக்கு எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, மாரி செல்வராஜுக்கு ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ மறுபடியும் நீங்கள் பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி பேசியோ இந்த சமூகத்துக்கு இத்தனை வரலாறு இருக்குது நீங்கள் வந்து முகநூலில் எழுதியோ என்ன பயன் இருக்குது? அவர் வந்து ஒரு குறியீடை காட்டாமல் ஒரு இது விஷயங்கள் இல்லாமல் போனால் அவரை த மறுபடியும் மறுபடியும் நான் தாழ்த்தப்பட்டவன் ஒடுக்கப்பட்டேன்னு இது பண்ணிக்கிறாரு. பாண்டிராசா கோயில் உங்கள் பக்கத்தில் தான் இருக்குது, நீங்கள் தாழ்த்தப்பட்டவனா?
இங்கே யாருமே தாழ்த்தப்படக்கூடாது. பறையர்களையும் தாழ்த்தப்பட்டேன்னு சொல்லக்கூடாது, சக்கிலியரையும் தாழ்த்தப்பட்டேன்னு சொல்லக்கூடாது. என்ன யாரையுமே தாழ்த்தப்பட்டேன்னு சொல்லக்கூடாதுதான் எங்களோட இது. இன்றைக்கி நாங்கள் பட்டியல் வெளியேற்றம் கேட்குறோம். எங்களோட எங்களை பார்த்து பறையர் சமூகம் பட்டியல் வெளியேற்றம் கேட்கணும், அருந்திய சமூகம் பட்டியல் வெளியேற்றம் கேட்கணும்னு நாங்கள் விரும்புகிறோம். அவங்களே நீ வந்து ஒடுக்கப்பட்டவன், தாழ்த்தப்பட்டவன், நசுக்கப்பட்டவன் சொல்லாதன்னு சொல்கிறோம். இன்னைக்கு பறையர் சமூகம் இன்னைக்கு அரசியலை அங்கீகாரம் விட்டு வந்துகிட்டு இருக்குது. அந்த சமூகத்தை ஏன் வந்து இன்னும் வந்து இங்கே அது இருக்குது, இங்கே இது இருக்குன்னு ஏன் காட்டுற? அந்த சமூகத்தையும் இழிவுபடுத்துகிற? இன்னைக்கு சாம்பகுலம்னு ஒரு சமூகம் வந்து இன்னைக்கு திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய இன்னைக்கு வந்து அது இந்த பட்டியலில் இருக்க விரும்பலை, எங்களை தாழ்த்தப்பட்டேன்னு சொல்கிறத அது விரும்பலை. ஆனால் அதையும் சில கட்சிகள் வந்து அந்த போராடக்கூடிய அந்த இளைஞர்கள் வந்து ஒடுக்கிறதா வந்து சொல்லப்படுது. அப்போ உளவியல் ரீதியாக அந்த மக்களை நீ தாழ்த்தப்பட்டவன் தான், தாழ்த்தப்பட்டவன் அவனை அடிமைப்படுத்தி அவனை வந்து இன்னும் வந்து நீ கீழே கீழ் சாதி தான் கீழ் சாதின்னு சொல்லி சொல்லி அரசியல்வாதிகள் தான் அவர்களுடைய வளர்த்து கொள்கிறாரே தவிர்த்து வந்து இந்த சமூகம் முன்னேறலை. அதை முதல்ல நம்ம சமூக இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும். மாரி செல்வராஜனை வந்து நான் பட்ட வலியும் வேதனையும் நான் வந்து திரைக்காவியமாக எடுக்கிறேன் அப்படின்னு இவர் எடுக்கிறனால இங்கே எதுவும் மாற்றம் நடந்துட போதா? அதாவது எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே என்ன ஆகும்னா மறுபடியும் மறுபடியும் இப்போ இருக்கிறான் பார்த்தீங்களா, இந்த பதினெட்டு வயசுலேருந்து ஒரு முப்பது வயசுக்குள்ள இளைஞர்கள் அன்னைக்காவது மது போதையோட்டம் முடிஞ்சிச்சு, இன்னைக்கு கஞ்சா போதையில் இருக்க என்னன்னு அப்போ அந்த படத்தில் அப்படி இருக்கிற மாதிரி நம்மளும் வந்து கஞ்சா போட்டு இதை பண்ணுவோம்டா அப்படின்னா அவனுக்கு உளவியல் ரீதியாக நீ என் சமூகத்தை வந்து மறுபடியும் இந்த மாதிரி விஷயத்த நீ பண்ணுன்னு ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கு அண்ணன் மாரி செல்வராஜோட திரைப்படங்கள். முதல் அண்ணன் மாரி செல்வராஜ் நாங்கள் சொல்கிறது என்னன்னா, நீங்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து இன்னும் நசுக்கிறாங்க பிதுக்குறாங்கிறத நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம். முடிஞ்ச மட்டும் இந்த சமூக மக்கள் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களாக இருந்தவங்க அவங்களுக்குன்னு ஒரு பண்பாடு கலாச்சாரம் இருக்குல்ல. இன்னைக்கு பறையர்களுக்கான ஒரு வாழ்வியலை வந்து இன்னைக்கு அண்ணன் இவர் பா ரஞ்சித் வந்து எடுத்திருக்காரு. அந்த மாதிரி இந்த சமூகத்துக்கான இதை எடுங்க பார்ப்போம். ஏன் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த காலகட்டங்களில் ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கக்கூடிய அதே காலகட்டங்களில் தானே இந்த சமூகம் வந்து இதே அந்த அங்கே இருக்க கோயில்கள்லாம் முதல் மரியாதை வாங்குறவங்களுக்கு தெரியாதா? ஆ அந்த கோயிலில் வந்து சிறப்புகள் இருக்குது உங்களுக்கு தெரியாதா? ஏன் பாண்டிராசா கோயிலை பற்றி உங்களுக்கு தெரியாதா? இதெல்லாம் ஏன் உங்களால் காட்ட முடியல? ஒரு பக்கம் நீங்கள் ஒடுக்கப்பட்ட மக்களாவோ தாழ்த்தப்பட்ட மக்களாக காமிச்சாலும் இந்த சமூகம் இந்த மாதிரியான இளைஞர்களுக்கு இந்த சமூகத்துக்குள்ள வரலாறு இருக்குன்றதை நீங்கள் காட்டுங்க திரையில. எப்போ காட்ட போறீங்கன்னா இருபது வருஷம் சென்று காட்ட போறீங்களா? நான் வந்து உடனே காட்ட முடியாது, நீ அமைக்கிடுவாங்க, நான் இருபது வருஷம் கா சென்று காட்ட போறேன்னு சொல்ல போறீங்களா? இன்னைக்கு தான் அது தேவை. இன்னைக்கு அவன் பட்ட வலி வேதனை எல்லாத்தையும் கடந்து இன்னைக்கு பிற சமூகங்களோட என்ன முன்ன இருந்த அந்த சாதி கொடுமையெல்லாம் பெருசாக இன்னைக்கு கிடையாது. உங்கள் காலகட்டங்களில் நீங்கள் சின்ன வயசில், இப்போ எனக்கு முப்பத்தாறு வயசு நடக்குது, என்ன முன்ன இருந்த அந்த இதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு எவ்வளோ சட்டத்திட்டங்கள் வந்து மாறிடுச்சு, என்ன எவ்வளோ சட்டங்கள் வந்துருச்சு, சரிங்களா? அந்த மாதிரியான சூழலாம் முன்னெல்லாம் வந்து மாற்று சமூகங்களை பெண்களை பார்த்தாலே பல சிக்கல் இருந்துச்சு. இன்னைக்கு மாற்று சமூகங்களை வந்து திருமணம் முடியக்கூடிய காலங்கள்லாம் இன்னைக்கு வந்துருச்சு. அதுதான் நீங்கள் வந்து நிறைய பேர் இந்த பட்டியலில் சொல்லுவாங்களே, சட்டம் சொல்லுது பதினெட்டு வயசு முடிஞ்சுன்னா கல்யாணம் பண்ணலாம் சட்டம் சொல்லுது. அந்த மாதிரி சட்டங்கள் நிறையா வந்துருச்சு. அதனால் வந்து நான் வலியை கடத்துறேன் வேதனையை கடத்துறேன் அப்படின்னு வந்து, அதாவது இன்னைக்கு கடைசியாக இந்த வாழைப்படம் எடுத்திருக்கீங்க, அது நடந்த ஒரு உண்மை கதை இல்லைன்னு சொல்லவில்லை. ஆனால் ஒடுக்கப்பட்ட மக்களாக அம்பேத்கரை காட்டுறது, பின்னாடி பசுபதி அண்ணனை காட்டுறது, என்ன அந்த மாதிரி விஷயங்களை தயவு செஞ்சு விட்டுருங்க. நீங்கள் இந்த சமூக அடையாளத்தை நீங்கள் காட்ட வேணாம். உங்கள் சமூக உணர்வு உங்களோட்டயே வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் என்னைக்கு திராவிடத்துக்குள்ள இருக்கிற வரைக்கும் இந்த சமூகத்தை பெருமைப்படுத்த போகிறது கிடையாது. இந்த சமூகத்தை மீண்டும் பின்னோக்கி திராவிடம் என்ன இந்த சமூகத்தை வந்து இழிநிலைப்படுத்துச்சோ அதே தான் நீங்களும் பண்ணுவீங்க. அதனால் வந்து முடிஞ்ச மட்டும் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கோ இல்லை அந்த ஸ்டாலினுக்கோ இல்லை உதயநிதிக்கோ நீங்கள் விசுவாசமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு விசுவாசமாக இருங்க. அவங்க கட்சி வளர்க்குறதுக்கு ஏற்ற மாதிரி படத்தை எடுங்க. தயவு செஞ்சு எந்த அடுத்து வரக்கூடிய திரைக்காவியத்தில் இந்த சமூகத்தோட குறியீடு வேணாம் எங்களுக்கு, சரிங்களா? நீங்கள் வந்து கர்ணன் படத்தில் வந்து குடும்பம் வந்து த தலப்பாக்கட்டை அவுக்க மாட்டேன்னு சொல்கிற, அதாவது எப்படின்னா நல்லா ஒரு தட்டு நிறைய சோத்தள்ளி நல்லா பிரியாணியை போட்டு வச்சுட்டு கறிஞ்சோறு வச்சுட்டு நீங்கள் கொஞ்சோண்டு நரகளை கொண்டாந்து அந்த இடத்துல வைக்கிற மாதிரி இருக்குது நீங்கள் அந்த படம் எடுக்கிறது, சரியா? அதனால எங்களுக்கு பிரியாணியும் வேணாம், அந்த நரகளும் எங்களுக்கு வேணாம். அதனால் வந்து நாங்கள் பழைய சோறு கூட தின்னுட்டு போகிறோம். அதனால் வந்து இந்த சமூகத்தோட நான் வந்து வலி எடுக்கிறேன், வேதனை எடுக்கிறேன்னு அண்ணன் மாரி செல்வராஜ் சொல்கிற விஷயம் என்னன்னா, எங்களோட வலி அதுதான். இன்றைக்கி ஒவ்வொரு இடத்துலையும் இந்த சமூகம் வந்து பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு. அந்த இடத்துல களத்தில் போய் நிற்கிறோம். என்ன நிற்கிறவனு தான் எங்களுக்கு இந்த வலி வேதனை தெரியுது, சரிங்களா? முடிஞ்சால் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, என்னோட வலி வேதனை எடுக்கிறேன், தனிப்பட்ட விஷயத்தில் எடுக்கிறேன், ஒரு சமூகத்தோட பின்புலமாக நான் காட்டுறேன் அப்படின்னு, அது ஊர் பேர்லாம் நான் சொல்ல வர முடியல, ஏன்னா அதெல்லாம் மறந்துட்டு இருக்காங்க. நம்மள வந்து நினைவூட்ட வேணாம்னு நம்ம நினைக்கிறேன். என்ன இந்த சமூகம் அடித்ததுக்கு பதிலடி நிறையா கொடுக்கத்தான் செஞ்சிருக்கு. அதை விட்டு தஞ்சம் பேர்ந்து நிறையா ஊருக்கு ஓடினவங்களும் இருக்காங்க. பூர்வீகமாக ஒரு ஊரில் நில குத்துன சமூகமாக நம்ம இருக்கிறோம். வந்தேரி குடிகளும் நிறையா இருக்கத்தான் செய்யுது. பிழைக்க வந்தவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களோட ஆதிக்க அதிகாரத்துக்கு அப்புறம் நம்மளை எந்த அளவுக்கு ஒடுக்கியிருக்கான்றது தெரியாமல்ல. இன்னைக்கு எல்லாருமே அதை கடந்து மறந்து என்ன ஏதாவது ஒரு ஊரில் ஏதாவது ஒரு இடத்துல வந்து சில சிக்கல் வந்து இருக்கலாம். நான் படம் எடுக்கிறேன் படம் எடுக்கிறேன்னு மீண்டும் இந்த சமூகத்தை பின்னோக்கி கொண்டு செல்ல வேண்டாம் என்ற அண்ணன் மாரி செல்வராஜ் அவர்களுக்கு வந்து ஒரு அன்பான வேண்டுகோளாக வச்சுக்கொண்டு மீண்டும் சக்திவேல் பாண்டியன் சொன்னதான் நாங்களும் சொல்கிறோம். இன்னொரு முறை இந்த சமூகத்தை இழிநிலைப்படுத்தக்கூடிய சூழல் வந்து உருவாக்கினால் தொடர்ந்து நீங்கள் இப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது என்னைக்கு திராவிடத்துக்கு எதிராக இன்றைக்கி சமூகம் எப்படி திரும்புதோ அதே போல் உங்களுக்கு எதிராகவும் இந்த சமூகம் திரும்புகிற அளவுக்கு அண்ணன் நடந்து கொள்ள வேண்டாம் என்ற ஒரு அன்பு எச்சரிக்கையை இந்த காணொலி வாயிலாக வைத்துக்கொண்டு நீங்கள் ஒரு சிறந்த இயக்குனராக வாங்க, இன்னும் வளருங்க. நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்களை சுற்றி உள்ளவங்களையும் வாழ வைங்க. அதை நாங்கள் வாழ்த்துறோம், வரவேற்கிறோம். இன்னும் நீங்கள் பல படைப்புகள் வந்து படைக்கணும், சரிங்களா? ஆனால் இந்த சமூகத்தை எந்த இடத்துலையும் இழிவுபடுத்த வேண்டாம், இந்த குறியீடு காட்ட வேண்டாம் என்பதுதான் இந்த தம்பி தினேஷ் மல்லரோட ஒரு அன்பான அன்பு கட்டளையாக இந்த காணொலி வாயிலாக வந்து தெரிந்து கொண்டு, இளைஞர்கள் முத சிந்திங்க, திரையை திரையாக பாருங்கள். ஒரு படம் பார்க்க போகிறீங்கன்னா படமாக பார்த்து நீங்கள் ரசிங்க, கொண்டாடுங்க, வேணாம் சொல்லலாம். அதை விட்டு விட்டு தேவையில்லாமல் சிவப்பு பச்சை கொடி என்பது வந்து பார்த்தீங்கன்னா போர்க்குணம் கொண்ட இந்த சமூகத்திற்கு சிவப்பும் விவசாயத்துக்கு உரியதாக பச்சையும் வந்து இந்த சமூகத்துக்குன்னு ஒரு கொடிக்கான வரலாறை படைச்சிருக்காங்க. தயவு செஞ்சு உங்களோட அந்த தனிப்பட்ட உங்களோட கொண்டாட்டத்திற்கு உங்களோட தனிப்பட்ட விஷயங்களுக்கு இந்த சமூக கொடியை அசிங்கப்படுத்தாதீங்க அப்படின்றத நம்ம இளைஞர்களுக்கு ஒரு வேண்டுகோளாக வைத்துக்கொண்டு தயவு செஞ்சு மீண்டும் நம்ம இளைஞர்கிட்ட சொல்கிறது, கல்வியில் படிக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து கல்வியில் கவனம் செலுத்துங்க. பொருளாதாரத்தில் நம்ம முன்னேறணும்னு நினைக்கிறவங்க அந்த பொருளாதாரத்தில் முன்னேறுங்க. தொழிலில் கவனம் செலுத்துகிறவங்க தொழிலில் முன்னேறுங்கன்றதை தன் வாயிலாக சொல்லிக்கிட்டு மருதநல குடிகளான பள்ளரனும் மல்லரனும் பாண்டியரனும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகள் ஸ்ரீ சாதிப்பற்றையும் பிற சாதி நட்பையும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி.